ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கம்மஞ்சோறு செய்ய போகிறேங்க. நான் சுடுசோறு செய்ய போகிறேங்க. இதில் ஒரு இதுக்கு வந்து 3 இது தண்ணி ஊற்றணுங்க. இப்போ நான் வந்து 6 டம்ளர் கம்பு எடுத்துருக்கிறேங்க. இந்த இதில் 6 எடுத்துருக்கிறேங்க. 1க்கு 3. ஆனால் நான் 15 ஊற்றிருக்கேன். மிச்சம் 3 இதுலேருந்து அரைக்கிறதுக்காக நான் ஊற்றுவேங்க. இது வந்து காடிங்க, அதாவது இந்த நீராற தண்ணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நான் 5 மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கணுங்க. இப்படி கொர கொரன்னு அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணுங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற்றி கிண்ட போகிறோங்க. சிம்மில் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்கணுங்க. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆகுதுங்க. இது வந்து போட்டு வெந்துக்கிட்டுருக்கு. இது அன்னக்குள்ளேயும் வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தகுந்த உப்பு போடுறோங்க. இன்னும் கொஞ்சம் பத்தாது. இது அயோடின் இல்லாத உப்பு தாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணுங்க. இப்படி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி இப்போ வந்து இதில் வந்து வச்சுருக்கோங்க. தம் போடுற மாதிரி இதுங்க வச்சுருக்கோம். இப்போ பாருங்க, சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆகுங்க. 15 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ஒரு கிண்டு கிண்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. கம்மஞ்சோறு சுடசோறு வேகிறதுக்கு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகுங்க. இப்போ இது 3 பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி நான் அளவு சொல்லியிருக்கேன். இது புது பானைங்கிறதுனால நான் 1க்கு 3 தண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தால் 2.5 2.75 தண்ணி வச்சா போதுங்க. இது பழைய பானைனா 2.75. இது புது பானையினால தண்ணி கொஞ்சம் இழுக்குங்கிறதுனால நான் 3 சொல்லியிருக்கேங்க. இல்லாட்டி 2.5 இப்படி வச்சாவே போதுங்க தண்ணி. அதுவும் இந்த காடி தண்ணினா தாங்க இதுக்கு பெஸ்ட்டு. ஒரு சிலர் மோரெல்லாம் புளிச்ச மோர் ஊற்றுவாங்க. இருந்தாலும் அதை விட பெஸ்ட்டு வந்து இந்த நீராகார தண்ணியில் ஊற்றுறது தாங்க. இப்போ பார்க்கலாங்க. நம்ம சிம்மில் இருக்குது பாருங்கள். இதாங்க வெந்துருச்சுங்க. இப்போ நான் சாம்பார் ஊற்றி காமிக்கிறேங்க. இதுக்கு வந்து வெண்டைக்காய் சாம்பார் பெஸ்ட்டுங்க, தக்காளி சாம்பார் பெஸ்ட்டுங்க. அதை விட்டோம்னா மலை முச்சை துமுட்டிக்காய் போட்டு சாப்பிட்றது பெஸ்ட்டுங்க. முருங்கை தலையை போட்டு அரைச்சி பருப்பை அரைச்சி ஊற்றி பண்ணுவாங்க, அது பெஸ்ட்டுங்க. சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த நீராகாரத்தில் ஊற்றி இந்த காடி தண்ணியை ஊற்றி பண்ணியிருக்கிறதுனால இது வந்து 2 நாளைக்கு கூட கெடாதுங்க. இன்றைக்கி நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. Okay, bye, see you.